இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா. வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு திறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டு மனுஷன் மேல் தோட்டா, மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா, தமிழங்க வாழ்க்கை விளையாட்டா. இனி அவங்களுக்கு போட்டி அந்த நோட்டா நோட்டா. நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா. ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்ப
அம்மா, பின்ன இது கேளுமா எங்களை. பறக்குது. இன்னொரு வாட்டி சொல்லு.
தாராருமா
பறக்குது சொல்லுமா.
பறக்குது, பறக்குது.
சொல்லுமா, சொல்லுமா. இரு இரு, சொல்லுமா.
பறக்கும் தானே, அதனால தானே
பறக்குதான்னு கேளு எங்களை.
கொடி பறக்குதா?
சூப்பரா இருக்கு.
கொஞ்சம்
தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.
மொழிய திணிக்க பாக்குறவ இங்க வாழ வாழ ஆட்டாத, மதத்தை வச்சு அரசியலா இங்க கால கீழ வைக்காத.
சமூக நீதி, சம உரிமை, சுயமரியாதை நிலைநிறுத்த.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழக தலைவர், திராவிட பேரரசர் அன்பு அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்வாழ்த்துக்களுடன் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்தியா முழுக்க விளையாட்டில் நம்முடைய தமிழகத்தை முதலிடத்திற்கு கொண்டு வந்து அவரது அயராத உழைப்பால் இன்று தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இந்த கோலப் போட்டி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தலைமையேற்றிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணப்பன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் அன்பிற்குரிய சகோதரி அறிவழகி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி ராஜேந்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நம்முடைய மணலி புதுநகர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்பண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கும், துணை ஆய்வாளர் மற்றும் காவலர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பு நண்பர் அருள், முத்தையா, ரமேஷ், குமரவேல், இந்த பகுதியினுடைய செல்லப்பிள்ளை அன்பு நண்பர் சந்திரன், மகேஷ்குமார், கருணாகரன், நாகலிங்கம், நம்முடைய மகாலட்சுமி, கிருபாகரன், டோமினிக், காலையிலிருந்து இந்த டோமினிக், நம்முடைய சி எம் ராஜா, இவ்வாறெல்லாம் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த கோலப்போட்டியை ஏற்பாடு செய்தோம். வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது கோலங்கள் பதிவாகியிருந்தன.
ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு விதமாக பெரியவர் முதல் குழந்தைகள் வரை இந்த திராவிட மாடல் அரசுடைய சாதனைகள் எவ்வாறெல்லாம் சென்று சேர்ந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் அதை மிக சிறப்பாக வரைந்து எங்கள் கண் முன்னால் நிறுத்தினீர்கள். அதற்காகத்தான் நாங்கள் ஏதோ கட்சிக்காரங்க நடத்துனாங்க, அவங்க வேண்டப்பட்டவங்களுக்கு பரிசு கொடுத்துட்டாங்கன்னு நீங்க சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் எங்களுடைய சார்பாக முதலில் ஆறுதல் பரிசு கொடுத்துட்டோம். கோலம் போட்ட அனைவருக்குமே பரிசு கொடுத்துருக்கோம். இந்த கோலத்தினுடைய நடுவர்களாக நம்முடைய சென்னை ஆவடி மாநகர காவல்துறையிலிருந்து நம்முடைய மூன்று காவலர்கள், கொஞ்சம் வணக்கம் பண்ணிங்க. இவங்க மூணு பேர் நீங்க பார்த்துங்க தயவு செஞ்சு. அதே போல நம்ம வந்து கன்சல்டன்சி லேபர்ல யூனிட் ஆபீசர், இவங்க மட்டும்தான் செலக்ட் பண்ணாங்க. நாங்க யாரும் தலையிடல. நாங்க ஒரு இருபத்தஞ்சு கோலத்தை செலக்ட் பண்ணோம். அந்த இருபத்தஞ்சு கோலத்துல நாங்க இப்போ அவங்க மெர்ஜ் பண்ணி பார்க்கும்பொழுது அவங்க கொடுத்த கோலம் நாங்க செலக்ட் பண்ணதோட மெர்ஜ் ஆகிருந்தது. ஆனா அந்த இருபத்தஞ்சுல எதை ஃபர்ஸ்ட் எதை செகண்ட்னு எங்களால செலக்ட் பண்ண முடியல. அந்த பொறுப்பை மகளிர் ஆனா ஒரு நாலு பேர்களே விட்டோம். ஒரு ஆள் கூட நாங்க ஆம்பளைங்க இல்லை. அதனால நீங்க தைரியமா உங்களுடைய பரிசுகளை நீங்க அவங்களே அறிவிப்பாங்க, வாங்கிக்கங்க. நாங்க செலக்ட் பண்ண அந்த கோலத்துல இப்ப படிக்கிற அவங்க வந்து சிறப்பா இருந்தது. அவங்க வந்து முதல்ல இந்த ஆறுதல் பரிசுகளை வாங்கி போடுங்க. இந்த கொடுத்தது இல்லாம இப்ப வந்து வாங்கி போடுங்க. இவருக்கு ஆறுதல் பரிசு நம்முடைய காவல் ஆய்வாளர் அவர்கள் வழங்குகிறார். இரண்டாவது ரெண்டாம் நம்பர் யோ மைக்க போடியா.
மா இங்க பாருங்க.
ரெண்டாம் நம்பர் தாயம்மாள் ஜெசிமா, கை தட்ட மாட்டேன்றீங்க.
மா கொஞ்சம் இப்படி திரும்புங்க, திரும்புங்க, கேமரா பாருங்க.
மூணாம் நம்பர் சாந்தி கலைச்செல்வி வாங்க. அஞ்சாம் நம்பர் சுப்புலட்சுமி திலோத்திகா.
கேமரா பாருங்க, இங்க பாருங்க.
ஆறாம் நம்பர் லாவண்யா ரம்யா வாங்க.
மா இங்க திரும்ப, அம்மா இப்படி திரும்ப, இந்த பக்கம் அம்மா ஒருத்தர்.
லாவண்யா ரம்யா வாங்கம்மா. எட்டாம் நம்பர் சுவாதி கிஷோர் குடும்பப்பா. பத்தாம் நம்பர் பொம்மி அக்கா வாங்க. பன்னெண்டாம் நம்பர் தனலட்சுமி இந்திராணி. இவங்கெல்லாம் வந்து இப்போ ஆறுதல் பரிசோட போயிருங்க. பதினஞ்சு பவித்ரா நிவேதிதா.
சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா நைன்த் நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஒன்பதாம் நம்பர் வந்து மாலா கோகிலா.
இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஒன்பதாம் நம்பர் பேர் படி
ஆ அப்படியே கேமரா பாருங்க, எங்க பாருங்க, டர்ன் டர்ன் மேடம் கொஞ்சம் திரும்பி நில்லுங்க.
அடுத்து சஞ்சனா வனிதா ஐம்பத்தி ஒண்ணு.
அப்படியே இருங்க, கேமரா பாருங்க. டர்ன். ஓகே
ஐம்பத்தி மூணு வைஷ்ணவி.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்.
இவங்க மூணு பேர் இப்ப வாங்க எல்லாருக்குமே வந்து ஆக்சுவலி எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நல்லாவே கிளாப் பண்ணலாம் சவுண்டா.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா. அக்கா கொஞ்சம் திரும்புங்கக்கா.
சாப்பிட்றது போட்டியா? காலை விட திட்டம் போட்டியா?
வாங்க பிரேமா வாங்க.
ஆ அப்படியே கேமரா பாருங்க, இங்க பாருங்க
அந்த உப்புக்கை நிறைய செலவு பண்ணி
நல்லா கிளாப் பண்ணுங்க. யாருமே கிளாப் பண்ண மாட்டேங்க. கிளாப் பண்ணுங்க.
ஆ தங்க நாணயம் தான் பாத்துங்க. ஏன்னா திமுக காரங்க வந்து சொல்றதுதான் செய்வான், செய்யறதான் சொல்லுவான். ராஜா வா,
சார், இங்க பாருங்க சார்.
முதல் பரிசு நீங்க வாங்க.
இப்போ கடைசியா முதல் பரிசு.
எங்களுக்கு வந்து இது பார்த்தாலும் கொடுக்கல, அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. கலைஞரை பத்தி எழுதினாங்க. கட்டுமரமாக இருந்தாலும் கடல்ல தூக்கி போட்டாலும் நாங்கள் வந்து போட்டாங்க. வாழ்ந்துக்கணும் தலைவர் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்காருன்னா அந்த வாசகம் தான். இவங்க யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதுக்காக வந்து இந்த பரிசு கொடுக்குறோம்.
சார் சார் கேமரா பாருங்க சார். ரெடி அக்கா, கொஞ்சம் இப்படி நேரம்.